ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஹாஸ்பிட்டல் உள்ளே தான் நாங்கள் போயிட்டுருக்குறோம். இதுதான் என்ட்ரன்ஸு. தைராய்டு டெஸ்ட்டு சுகுணாவுக்கு எடுக்க சொன்னாங்க. எனக்கு வந்து ஹார்மோன் டேப்லெட் முடிஞ்சுது. ஹார்மோன் டெஸ்ட்டும் அப்படியே சேர்த்து எடுக்கலான்னு ரெண்டாந்தேதி லேபுக்கு போனோம் நாங்கள். லேபில் செம்ம கூட்டங்க. ரிசல்ட் வாங்கிறதுக்கும் blood test பண்ணுறதுக்கும் யூரின் டெஸ்ட் பண்ணுறதுக்கும் நிறைய பேர் நின்றுட்டு இருந்தாங்க. செம்ம கூட்டமாக இருந்தது. அதனால் நாளைக்கு போகலாம், நாளைக்கு எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டோம் நாங்கள். இன்றைக்கி மூணாந்தேதி இன்றைக்கி போகிறோம் நாங்கள். காலையில் எயிட் தேர்ட்டிக்கெலாம் நாங்கள் கிளம்பிட்டோம். எயிட் ஃபார்ட்டிக்கெலாம் நாங்கள் அங்கே இருக்கோம். உள்ளே போயிட்டுருக்குறோம். இதுதாங்க என்ட்ரன்ஸு. புது பில்டிங் இது. இங்கே தான் வந்து blood test, யூரின் டெஸ்ட்டு, அதே மாதிரி ஃபெர்டிலிட்டி சென்ட்ரு எல்லாமே இங்கே இருக்குது. விந்தணுக்கள் டெஸ்ட்டு, ஹார்மோன் டெஸ்ட்டு எல்லாமே இங்கே வந்துருச்சுங்க. எக்மோர் ஹாஸ்பிட்டலில் தான் எல்லா டெஸ்ட்டுமே எடுக்கிறோம் நாங்கள். இந்த ஹாஸ்பிட்டலில் தான் நானும் என்னோடய தங்கச்சி இன்னொரு தங்கச்சியும் பிறந்தோம். எங்கள் அம்மாவுமே இந்த ஹாஸ்பிட்டலில் தான் பிறந்தாங்க. நல்லா பார்க்குறாங்க இங்கே. நாங்கள் வந்துட்டோம், வந்து இறங்கிட்டோம். இங்கே இங்கே வந்து எல்லாருமே பார்க்குறாங்க. பீரியட் ஓவராக ஆகு ஆகுது அப்படின்றதுக்காகவும், நீர்க்கட்டி ப்ராப்ளம், குழந்த அபார்ஷன் ஆனதுக்கும், எனக்கு அபார்ஷன் ஆனதும் இங்கே தான் பார்த்தோம். இங்கே நல்லாவே பார்க்குறாங்க. ஒரு சொந்தக்காரங்க மாதிரியும் ஒரு அன்பாகவும் ஏதாச்சும் ஹெல்ப் பண்ணணுன்னாலும் ஹெல்ப் பண்ணுறாங்க. என்னோடய ஹஸ்பண்ட் அங்கே உட்கார சொன்னோம். அங்கே கா வண்டிலாம் நிறுத்தியிருக்காங்க பார்த்தீங்களா, பைக்கில் அங்கே நிறுத்தி அங்கே உட்கார சொல்லிவிட்டு நானும் என்னோடய தங்கச்சியும் போனோம் உள்ளே. இங்கே எங்கே போயிட்டுருக்கோன்னா, சீல் போடல. நேற்று ரெண்டாந்தேதி ப்ளட்டு குரூப்பு கொடு ப்ளட்டு கொடுக்க போன லேபில் வந்து சீல் போட்டு போங்க அப்படின்னு சொல்லி மறுநாள் வந்து ப்ளட்டு கொடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நாங்கள் வந்து ப்ளட்டு அதுதான் சீல் போடுறதுக்காக இவங்கக்கிட்ட கேட்க போனோம். அவங்க உள்ளே உட்காந்துருக்காங்க பாருங்கள். என்ட்ரி போடுற இடம் இங்கே தான். இங்கே வந்து நாங்கள் சீல் போடுறதுக்காக கேட்டோம். இல்லை, இங்கே சீல் போட முடியாது, நீங்கள் டாக்டரை கேட்டு சீல் போட்டுக்கோங்க சொன்னாங்க. நான் உள்ளே போயிட்டு நர்ஸ் இருந்தாங்க. நர்ஸுக்கிட்ட வந்து சீல் போட்டு கொண்டு வந்துட்டேன். இங்கே தாங்க லேபு. இங்கே வந்து டெஸ்ட்டு பண்ணுறதுக்காக எல்லோரும் வெயிட் பண்ணிகிட்ருக்குறாங்க. நாங்களுமே பத்தாவது ஆளாக நின்றுட்டு இருந்தோம். பாருங்கள், ஜென்ஸும் நிற்கிறாங்க. என்னோடய தங்கச்சி சுகுணாவை நான் அங்கே ஓரமாக உட்கார வச்சுட்டேன். ஏன்னா இங்கே கூட்டமாக இருக்குது, கூட்டத்தில் வந்து நிற்க முடியாது அவங்களால, ரொம்ப நேரம் கால் வலிக்கும் அப்படின்றதுனால அங்கே ஒரு ஓரமாக உட்கார வச்சுட்டு நான் லைனில் நின்றுட்டு இருந்தேங்க. லைனில் வந்து ரிப்போர்ட் வாங்குறவங்களும் தனியாக பார்க்குறாங்க அங்கேவே, லேப் உள்ளவே. யூரின் டெஸ்ட் பண்ணுறதும் அங்கேவேங்க. யூரின் நம்ம வந்து கொண்டு போயிட்டு கொடுத்தா அவங்க பண்ண மாட்டாங்க, நம்ம தான் வந்து கிட்டில் போட்டு செக் பண்ண சொல்லுவாங்க.
டெஸ்ட் பண்ணுறவங்க அந்த மேடம் இல்லை. நாங்கள் ரொம்ப நேரம் லைனில் நின்றுட்டு இருந்தோம். நான் என்னோடய தங்கச்சி அப்புறம் அங்கே முன்னாடி ஒருத்தவங்க உட்கார்ந்து ஃபோன் பேசிகிட்டு இருக்காங்க பாருங்கள். அவங்க மூணு, நாங்கள் ரெண்டு பேரும் தான் வந்து இப்போ எடுக்கணும். பின்னாடி எவ்வளோ பேர் நின்றுட்டுருக்காங்க பாருங்கள். அவங்க வந்து அந்த மருந்து, அதை தான் நம்ம ஊசி போட்டு நரம்புலேருந்து எடுப்பாங்க தெரியுங்களா ப்ளட்டு. அங்கே வந்து மருந்து தேய்க்கணும். அந்த மருந்துக்கு வந்து காலி ஆயிடுச்சுன்னு சொல்லி அவங்க வேறு லேபுக்கு போயிருக்காங்க, கொரோனா பில்டிங் போயிருக்காங்க. அதனால் நாங்கள் வெயிட் பண்ணிகிட்ருந்தோம். அவங்களுமே வந்து நல்லா ப்ளட் எடுக்கிறாங்க. ஆனால் எறும்பு கடிக்கிற மாதிரி தான் இருக்குங்க இன்ஜெக்ஷன் போடுறது. நரம்பில் குத்தி ப்ளட் எடுத்துருவாங்க. அதனால் பயப்பட வேண்டியதே இல்லை. ஒருத்தவங்களுக்கு வந்து ப்ளட்டு எடுக்கும்போது பயங்கரமான வலி எடுத்துக்கிச்சுங்க. அவங்களுக்கு ப்ளட்டும் வரல, அவங்களுக்கு வந்து காற்று தாங்க வந்தது அந்த இன்ஜெக்ஷனில். எப்படியோ நீங்கள் போய் தண்ணி குடிங்க, ஜூஸ் குடிங்கன்னு சொல்லி அவங்கள அனுப்பிட்டாங்க. பாருங்கள், நாங்கள் ப்ளட்டு கொடுத்துட்டு டெஸ்ட்டு பண்ணிவிட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். டேப்லெட்லாம் வாங்கிட்டு நாங்கள் கிளம்பிட்டோம் வீட்டுக்கு. மூ ஒரு நாலு நாள் கழித்து வந்து ரிசல்ட் வாங்கிக்கோங்கன்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அதனால் நாங்கள் வந்துட்டோம். நாங்கள் வர வழியில் டீ குடிச்சிட்டு இருந்தோம். இங்கே பாருங்கள், அங்கே இங்கே ஒரு இடத்துல உட்காந்து கடையில் டீ வாங்கி குடிச்சிட்ருக்குறோம். எங்களுக்கு வந்து அந்த பட்டர் பிஸ்கெட் ரெண்டு வாங்கினோம். சமோசா, குட்டி சமோசா வாங்கி மூணு பேரும் சாப்பிட்டு, நான் தான் வீடியோ எடுக்கிறேன், சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு வந்துட்டோங்க. வந்து மதியம் லஞ்சு செஞ்சு என் வீட்டுக்கார் ஹேர் கட்லாம் பண்ணிட்டு வந்தார். கடைக்கு போயிட்டு குளிச்சுட்டு சாப்பிட்டுட்டு இருக்காரு பாருங்க. கருவாட்டு குழம்பும் கீரை பொரியல், முருங்கீரை பொரியலும் பண்ணேன். அது நாங்கள் மூணு பேரும், நான் சாப்பிட்டு முடிச்சுட்டேன். அவங்க ரெண்டு பேரும் சாப்பிட்டுட்டு இருக்காங்க, தங்கச்சியும் என் வீட்டுக்காரும். அவர் சாப்பிட்டு இப்போ வேலைக்கு கிளம்பிடுவாருங்க, மெக்கானிக் வேலைக்கு. நான் வந்து வீட்டில் ஸ்டிச் பண்ணிகிட்டு இருந்தேன். என்னால் மிஷினில் உட்கார முடியலங்க. அதனால் வந்து நான் கொக்கி ஆகி எம்மிங் பண்ணுற வேலை, ஹெல்ப்பர் வேலை நான் வீட்டில் செஞ்சிட்ருக்கேங்க. அதிலே போதிய வருமானம் வருதுங்க. ஒரு நாளைக்கு நூற்றி ஐம்பது ரூபா இரநூறுபாக்குள்ளே நான் சம்பாதிச்சிடுவேன். கடை வந்து காலையில் பத்து மணிலேருந்து மதியம் நைட்டு ஒன்பது மணி வரையும் கடை இருக்குங்க. அதனால் ஆஃப் டேக்கு மேலே நான் வந்து ஸ்டிச் பண்ணி கொடுக்குறேங்க ப்ளவுஸ்க்கு கொக்கியெல்லாம். காலையில் வந்து வீட்டு வேலை, வெளியே போகிற வேலை, ஹாஸ்பிட்டல் போகிற வேலை எல்லாமே நான் முடிச்சுக்குவேங்க. மதியம் நான் ஃப்ரீயாக தான் இருக்கேன். அந்த ஃப்ரீயாக இருக்கிற டைம் வந்து நான் யூஸ் பண்ணிக்கிறேன் இந்த வேலைக்காக. ஏன்னா என்னால் ரொம்ப நேரம் உட்காந்து தைக்க முடியாதனால நான் இந்த வேலையை தேர்ந்தெடுத்திருக்கேங்க. கமெண்ட்டில் சொல்லுங்கள் இந்த வேலை நல்லையா நல்லதா என்னன்ட்டு. என்ன நல்லதுன்னு நான் பண்ணுறேன். கைத்தொழில் தாங்க எப்போவுமே கை கொடுக்கும். கண்டிப்பாக நீங்களுமே வந்து இந்த வேலையை எடுத்து பண்ணுங்கள். அதுதான் வந்து நமக்கு நல்லதாக செய்யும். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends.